எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு அரசியல் சாணக்கியன் amitshah அவர்களுடைய ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இவர் இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அஞ்சு இருபத்தஞ்சி ஏஎம் மும்பையில் பிறந்திருக்கிறார். பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மேசராசி, கன்னி லக்னம். கன்னி லக்னம் ரெண்டில் சூரியன் புதன், நாலில் கேது, ஆறில் சனி, எட்டில் சந்திரன், ஒன்பதில் குரு, பத்தில் ராகு, பதினொன்றில் செவ்வாய், பன்னெண்டில் சுக்கிரன். இவர் பிறக்கும்போது தசா இருப்பு சுக்கிரன் பதினாறு வருஷம் ஜீரோ மாதம் இருபத்தி ஆறு நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காரு. இப்போ இவருக்கு நடக்கிறது குரு தசை சனி புத்தி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இப்போ இதுக்குள்ளே தான் நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சிடும். இந்த குரு தசை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழில் முடியுது. சரி பாருங்கள், இவரும் கிட்டத்தட்ட பௌர்ணமி யோகத்தில் தான் பிறந்திருக்கிறார். ராகுல் காந்தி பியூர் பௌர்ணமி, இவர் பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமை திதியில் பிறந்திருக்கிறார். அப்போ இங்கே கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் சூரியனை ஏழு டிகிரிக்குள்ளே சுபத்துவப்படுத்துகிறார். சாரி, சந்திரன் பதினஞ்சு டிகிரி, சூரியன் அஞ்சு டிகிரி, பத்து டிகிரிக்குள்ளே இங்கே சுபத்துவம். சரி, லக்னாதிபதி ஒன்பது டிகிரியில் இருக்கிறார். ஆறு டிகிரிக்குள்ளே லக்னாதிபதியும் சுபத்துவம். இங்கே சூரியனை நீங்கள் நீசம்னு எடுக்க வேண்டாம். ஒன்று, அவர் சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார். சந்திரனும் சூரியனும் தங்களுக்குள் கேந்திரம். இந்த சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்போ இங்கே சூரியன் ஆட்சி பெற்றுவார், சுக்கிரன் ஆட்சி பெற்றுவார். சரி, இப்போ இவருக்கு கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லக்கூடிய குருதசை நடக்குது. அவர் மாரகாதிபதி, பாதகாதிபதி. ஆனால் அவர் சேஃபாக பாகியஸ்தானத்தில் சுவருடைய வீட்டில் இருக்கிறார். சுவருடைய வீட்டில் இருக்கிறார். இங்கே பகைத்தன்மை அடைஞ்சிருவார் அவர். அப்போ எப்பயுமே இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி வலுப்பெறக்கூடாது. நாலுலேயோ ஏழுலேயோ பதினொன்னுலேயோ அவங்க இருக்காமல் இருந்தால் எந்த ஒரு பாதகத்தையும் செய்ய மாட்டாங்க. அதனால தான் இந்த குரு தசை இவருக்கு நல்ல சூப்பராக போகுது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுனா அப்போ இதில் பதினாறை கழிங்க. பதினாறை கழிச்சா எவ்வளோ வரும்? முப்பத்தி ஏழில் பதினாறை கழிச்சா ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே நடக்குதுங்க. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்க பாராளுமன்றத்தில் ஜெயித்தாங்க.
அடுத்து இப்போதைக்கு நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டில் நடக்க இருக்குது. ஏற்கனவே பீகார் தேர்தலில் இவங்க வெற்றி பெற்றுட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே modiji க்கு ஐடியா கொடுக்கக்கூடியவர் இவர் தான். இவர் இல்லைன்னா modiji க்கு கொஞ்சம் கஷ்டம். இப்போ modiji க்கு அடுத்த இடத்துல இருக்கிறார். வயசு அறுபத்தோரு வயசு ஆகுது இவருக்கு. கரெக்டாக அறுபத்தி ஓரு வயசு ஆகுது. சரி, இப்போ பாருங்க, இங்கே லக்னம் வந்து குருவால் சுபத்துவம். லக்னம் பதினெட்டு டிகிரியில் இருக்க குரு ஜீரோ டிகிரியில் தான் இருக்கார், இங்கே தான் இருக்கிறாரு. அப்போ இங்கே இருந்தால் இங்கே சந்திரனையும் சுபத்துவப்படுத்துகிறார் அவர். சந்திரன் பதினஞ்சு டிகிரியில் இருக்க, இவர் ஜீரோ டிகிரியில் இருக்க, பதினஞ்சு டிகிரிக்குள்ளே இங்கே சந்திரனும் சுபத்துவமாகிறார். சரி, இங்கே ஜீரோ டிகிரியிலிருந்து லக்கணத்தை பார்க்குறார். லக்கணம் பதினெட்டு டிகிரியில் இருக்குது. இருபத்தி ரெண்டு டிகிரி தள்ளி இருந்தால் தான் பார்வை இல்லைன்னு நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ லக்கணத்தை குரு பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்குறார். மூணாம் இடம் தான் புகழ் ஸ்தானம். கிட்டத்தட்ட அவர் நமக்கு தெரிஞ்சு, அதாவது எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு வருஷமாக ஜொலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். புகழ் ஸ்தானம். அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணியம், புத்திரம், அதிர்ஷ்டம், இதெல்லாம் இவருக்கு கிடைக்கப்பெறும். சரிங்களா? இப்போ குரு தசைக்கு அடுத்து அவருக்கு சனி தசை. சனி யார்? பஞ்சமாதிபதி. அவர் ஆறில் இருக்கிறது நல்லது தான். எப்பயுமே ஆறாம் இடத்துல தனிச்சு ஒரு அசுபர்கள் மட்டும் இருந்தால் அடுத்தவங்க பணம் நமக்கு கிடைக்கும். அதுதான் விதி. அதனால் அங்கே இருக்கிறது நல்லது தான். இப்போ குருவுக்கு கு குரு தசை நடக்குது. குருவுக்கு வீடு கொடுத்தவன் யார்? சுக்கிரன். சுக்கிரனுக்கு பன்னெண்டில் மறைவு கிடையாது. அவர் சூரியன் வீட்டில் தான் இருக்கார். இங்கே சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆயிட்டாங்க. அப்போ குருவுக்கு வீடு கொடுத்தவன் ஸ்ட்ராங்காக இருக்காரு நம்ம எடுத்துக்கிடலாம். எப்பயுமே ஒரு தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்தால் தான் அந்த தசை நல்லா நடக்கும். இப்போ சனி புத்தி வேறு. சனி யார்? பஞ்சமாதிபதி. எப்பயுமே ஒன்று அஞ்சு ஒம்போதுக்குரிய தசையோ புத்தியோ நடந்தால் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, வேறு இதில் என்ன இருக்குது? ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இவர் தந்தை ஸ்தானம் வலுவாக இருக்குது. கண்டிப்பாக அப்பா நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இங்கே செவ்வாய் தான் நீசமாயிருக்கார். சரியா? இப்போ இங்கே வந்து சனி மூணாம் பார்வையாக சந்திரனை பார்க்குறார். ஆனால் குரு இந்த சந்திரனோட நெருங்கி இருக்கிறதுனால பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா இவரே பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார்.
சரிங்களா? இப்போ இவர் இங்கே பாருங்க, ஆறாம் இடம் லக்னம் சுபத்துவமாகுது குருவாலும் சந்திரனாலும். அது ஏழாம் இடம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரியில் குரு இருக்கிறாருன்னா இங்கே தான் இருக்கிறாரு. அப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் லக்கணத்து மேலே விழும் அப்படின்ட்டு. அப்போ இப்போ சூரியன் எங்கே இருக்கிறார்? அஞ்சு டிகிரியில் இருக்கிறார். மேபி சூரியனுக்கும் புதனுக்கும் இந்த குருவினுடைய வாடை கிடைக்கும். அப்போ மேக்சிமம் எல்லா கிரகங்களுமே இந்த செவ்வாயை தவிர, இப்போ செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் யார்? சந்திரன். அவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். அதனால் எந்த கிரகமும் பாதிக்கலன்னு தான் சொல்லுவேன். இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவனும் புதனும் சூப்பராக இருக்கிறாரு, சந்திர கேந்திரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி வலுப்பெற்று விட்டார். அஞ்சுக்குரியவன் ஆட்சி, ஒம்போதுக்குரிய சுக்கிரன் பன்னெண்டில் மறைஞ்சாலும் வீடு கொடுத்த சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் அற்புதமான ஒரு ஜாதகம். ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஆறில் இவர் பேசும் பொருளாக இருப்பார். ஏற்கனவே பீகார் தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்க. மற்ற தேர்தலில் கண்டிப்பாக இவரால் வந்து நிச்சயம் வெற்றி அடையாட்டாலும் நிறைய சீட்டுகள் வாங்குறதுக்கு வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம வந்து ஜனவரி பிப்ரவரியில் நம்ம சொல்லலாம். யாரோட கூட்டணி அமையும், யார் யார் கூட்டணியிலேருந்து பிரிவாங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம கணக்கிட முடியும். சரிங்களா? இப்போ இவருக்கு குரு தசை நடக்குது. இந்த குரு நல்லதே செய்ய இருக்காரு, புத்தியும் நல்லதே செய்ய இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து எல்லா தொகுதிகளிலையும் bjp வந்து ஒரு ஒரு சொற்ப வாக்குகள் கண்டிப்பாக சீட்டுகள் வாங்குவாங்க. போன தடவை நாலு பேர் வந்து தமிழ்நாட்டில் வந்து எம்எல்ஏவாக போனாங்க. இந்த வட்டம் அப்படியே ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.